ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ராஜா. இன்றைக்கி மார்னிங்கில் நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் ராக் ஸ்டார் அனிருத் கான்செப்டை பற்றி. ஸோ இந்த வீடியோவில் அதுக்கான டிக்கெட் எப்படி புக் பண்ணணும் அந்த ப்ராசஸ் அப்போ நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்கள். ஈச் அண்ட் எவ்ரி ப்ராசஸ் நான் வந்து இதில் சொல்கிறேன் எப்படி பண்ணணுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஷோவை பார்க்கலாம்.
நம்ம ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து platinumlist.net அதான் இந்த வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போய் நம்ம வந்து ஷோக்கு கான்செப்ட் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். லோட் ஆகுது. ஸோ ஒன்ஸ் ஓப்பன் ஆனோடனே நம்ம கொஞ்சம் கீழே போய் பார்த்தோன்னா எல்லாம் இப்போது இருக்கிற ஈவெண்ட் என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் rock star Anirudh live in Dubai. So 195 AED ticket price போட்டிருக்கு. ஸோ உள்ளே போனோன்னா டீட்டெயில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. ஸோ இதுதான் அந்த வெப்சைட். கீழே டிக்கெட்ஸ் இன்ஃபர்மேஷன் எல்லா டீட்டெயில்ஸ் அங்கே இருக்குது. டிக்கெட் ப்ரைஸ் 195 AED போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் ஒன் டேக்குள்ளே டிக்கெட் புக் பண்ணலாம். டிக்கெட் இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன, tickets are final and 100% non refundable. இது வந்து நான் ரிஃபண்டபிள் டிக்கெட். அது கீழே போகணுன்னா அதுக்கு பாலிசிஸும் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் பண்ணலான்ட்டு. Below 16 of age must be accompanied by an adult parents. Okay, 18 over கூட தான் அவங்க வரணும். ஸோ இந்த இடம் இங்கே இருக்குது, எப்படி போகணும் அந்த இடத்துக்கு, அதுக்கான டீட்டெயில்ஸும் போட்டிருக்காங்க. காரில் போனால் நீங்கள் டேரெக்டாக போகலாம். ஸோ இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறீங்கன்னா புர்ஜ் கலிஃபா மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி கொஞ்சம் வாக் பண்ண வேண்டியது இருக்கும் அந்த ஏரியாவில். டாக்ஸியில் போனால் டேரெக்டாக நீங்கள் போயிடலாம். அதோட லொக்கேஷன்ஸும் கீழே கொடுத்துருக்குறாங்க, எந்த இடத்துல ப்ராப்பராக இருக்குதுன்ட்டு. இந்த ஷோக்கு டைமிங் வந்து 6 மணிக்கு டோர் ஓப்பன் ஆகுது. வேறு 19:30க்கு அது முடியுது. ஸோ டிக்கெட் செலக்ட் டிக்கெட்டில் கிளிக் பண்ணலாம் நம்ம. ஸோ இதுதான் அந்த கான்செப்ட் நடக்கிற ஏரியா. ஸோ பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல பெருசாகவே இருக்குது. ஓகே, இதில் வந்து ஒவ்வொரு குலத்துக்கு ஒவ்வொரு ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ நார்மலாக க்ரே கலரில் இருக்கிறது, கலர்ஸ் இல்லாமல் இருக்கிறது வந்து புக்கான டிக்கெட்ஸ் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 225லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 225 கிளிக் பண்ணும்போது இந்த இடம் வந்துருக்குல்ல, இது வந்து இங்கே உட்காந்து பார்க்குற இடம். ஸோ இதை கிளிக் பண்ணி நம்ம வந்து உட்காந்து பார்க்கணுன்னா இந்த சீட்ஸை புக் பண்ணலாம். இந்த க்ரே கலரில் தெரிகிறது எல்லாமே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி புக் ஆனது. ஸோ இப்போ 295 பார்த்தோன்னா ரெகுலர் ஸ்டாண்டிங், ஸ்டேஜுக்கு கொஞ்சம் பின்னாடி தள்ளி. Okay, regular standing 14+, maybe 14+னால் 14 வயசுக்கு மேலே உள்ளவங்களாக இருக்கலாம்.
அப்புறம் 345 பார்த்தோன்னா 345 ரேட்டில் உள்ளது ஸ்டேஜுக்கு லெஃப்ட் சைட்லேயும் இருக்குது. கோல்டு ஏர்லி பேர்ட் ஃபேஸ் 2ன்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுவுமே நின்றுட்டு பார்க்குறது தான் நினைக்கிறேன். ஏன்னா சீட்ஸ்க்கு ஒன்றும் போட்ட மாதிரி இல்லை. இதை கிளிக் பண்ணும்போது டைரெக்டாக ப்ரைஸ் மட்டும் தான் ஷோ பண்ணுது, எவ்வளோ ப்ரைஸுன்ட்டு. ஸோ அதுலேயும் கிளிக் பண்ணி நம்ம டிக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ 445க்கு டிக்கெட்டு, இது கொஞ்சம் கூட தான், கொஞ்சம் இல்லை அதிகமாகவே கூட தான். ஸோ இது பார்த்தோன்னா 445 ஏர்லி பேர்ட் ஃபேஸ் 2ன்னு போட்டிருக்கு. டைமண்ட் சீட்ஸ் இதுவுமே ஸ்டேஜுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் ரெண்டு சைட்லேயும் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் இருக்குது. ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இதுலேயும் புக் பண்ணிக்கலாம். 595க்குள்ளது வந்து ஸ்டேஜை ஒட்டி இந்த பர்ஃபார்மன்ஸ் நடக்குதுல்ல அந்த இடத்த ஒட்டி இருக்குது. 595 ஸ்டாண்டிங் தான், இதுவும் நிற்கலாம் ஆடலாம். ஸோ இதுவுமே 14+ தான் போட்டிருக்காங்க. ஸோ அங்கேயும் இங்கேருந்து நீங்கள் அங்கேயும் இருந்து பார்க்கலாம், பக்கத்தில் இருந்தே பார்க்கலாம். டிக்கெட் ரொம்ப நியர்பை லொக்கேஷன் இது. ஓகே, ஸ்டேஜுக்கு ரொம்ப பக்கத்தில் உள்ள இடம். ஸோ இதுதான் ஓவரால் ஸ்டேஜ்க்கு மேப்பு, அந்த இடத்துக்கு மேப். க்ரே கலரில் தெரிகிறது ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ஆல்ரெடி புக்கான இடம். இந்த ஜூம் பண்ணி பார்த்தாலுமே தெரியும், இதை நம்ம ரிட்டர்ன் புக் பண்ண முடியாது. ஸோ அடுத்த பர்ஃபார்மன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா இது புக் ஆகிறதுக்கு முன்னாடி நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த சீட்ஸில் நான் இப்போ இதை கிளிக் பண்ணி பார்ப்போம், புக்குக்கு உட்காந்து பண்ணுறதுல என்ன ஆப்ஷன் காட்டுதுன்ட்டு. கிளிக் பண்ணிட்டேன். ஒரு சீட் செலக்ட் பண்ண, sorry no more tickets of this type available. Okay, maybe இந்த டிக்கெட்ஸ் எல்லாம் சோல்ட் ஆகிட்டா இல்லை என்னன்னு தெரில, அது அதில் புக் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். 295க்கு. ஓகே, 295க்கு கிளிக் பண்ணியாச்சு. 1 செலக்ட் பண்ணிக்கிறேன். எதுக்கு? ஓகே, வந்துட்டு டன். இப்போது டன் பண்ணோடனே கீழே ஆர்டர் டீட்டெயில்ஸ் வருது, வேறு ரிமைனிங் டைம் ஷோ ஆகுது. வேறு 295க்கு டிக்கெட் நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஆட்-ஆன்ஸ் ஏதாவது நம்மளுக்கு ஆட் பண்ணால் அதுவும் ஆட் பண்ணியிருக்கலாம். அல்டிமேட் காம்போ, ஹாட் டாக்ஸ் combo இதெல்லாம் என்னென்ன இருக்குதுன்ட்டு போட்டிருக்காங்க. இது வேணால் நம்ம ஆட்-ஆன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு அங்கே போய் வாங்கிக்கலாம், நம்ம இந்த கான்செப்ட் நடக்கும்போது ஸ்டார்ட்டே பண்ணலாம். இங்கே வேறு நெக்ஸ்ட் ஆப்ஷன் எல்லாம் காட்டுறாங்கன்னா quick order, continue with Google, continue with email. Okay, so நம்ம என்ன பண்ணலாம், குயிக் ஆர்டரில் கிளிக் பண்ணுவோம். இப்போ இங்கே என்னுடைய மெயில் ஐடி கொடுக்குறேன் நான். கொடுத்துட்டு .com continue. இப்போ இங்கே நேம், ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கேட்டிருக்கிறாங்க. அது எல்லாமே ப்ராப்பராக நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ணணும்.
So I am consider myself from. So இப்போ வந்து இதில் நான் வந்து எனக்காக தான் டிக்கெட் புக் பண்ணுறேன் இந்த லொக்கேஷன்ட்டு. So United Arab Emirates. So நான் அதை செலக்ட் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் இங்கே நம்மளுக்கு வந்து கார்டு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ கார்டு டீட்டெயில்ஸ் இதில் அப்டேட் பண்ணலாம். இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தோன்னா இந்த கான்செப்ட்க்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கீழே வந்தோம்னா ரீஃபண்ட் கேரண்டின்னு போட்டு ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. Refund applies to specific uncertain situation that prevent attendance. So ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம், ஆரம்பத்துலேயே அது நான் ரீஃபண்டபிள்னு போட்டிருந்தாங்க. இங்கே கேரண்டி ஆப்ஷனு இதுன்னு போட்டு அதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம என்ன கன்சிடர் பண்ணிக்கலாம்னா ஆல்ரெடி அன்ரீஃபண்டபிள் நான் ரீஃபண்டபிள் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து not refundable நினச்சிட்டே போகலாம். ஸோ இதுலேயுமே Ticket Price போட்டிருக்காங்க. ஓவரால் சம்மரியில், ஆர்டர் சம்மரியில் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எவ்வளோ ஆகும் அது எல்லாமே இதில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோன்னா ஆயிரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.